ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண அமாவாசை கிடையாதுங்க. ஒரு அசுர அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுது. இந்த அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக சில கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியும் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது. இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், இவர்கள் மேலும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சந்திக்க போகின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது, குடும்ப சூழ்நிலையிலிருந்து பொருளாதார ரீதிகள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வந்து செய்து கொள்ள வேண்டும். இந்த அமாவாசையின் போது என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைபிடிக்கணும், அதேபோல் எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும், அது எப்படி வைக்க வேண்டும் குறித்து எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். இந்த அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கணும். அதுவும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதேபோல் நம்மளுடைய முன்னோர்களினுடைய அருளாசியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த தை அமாவாசையானது அவ்வளோ சிறப்புமிக்க ஒரு அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ இந்த அசுர அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த கிரக மாற்றத்தினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் சில திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அசுர அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். உங்களுடைய அலுவலகத்திலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உற்சாகமாக வந்து காணப்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளையும் வந்து மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே உங்களுக்கு அஷ்டமத்து சனியினால தேவையற்ற மனக்கவலைகளானது உண்டாகுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலனை கொடுக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களானது இருக்குங்க. அதேபோல் நீங்கள் ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையும் வந்து பெறுவீர். உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் கேட்காதவர் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோரையுமே கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வதனால நன்மைகளானது உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணமானது வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. வீண் மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையினருக்குமே சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களானது உண்டாகலாங்க. உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. உங்களுடைய வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனங்களானது தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். உங்களுக்கு எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையுங்க. பணவரவானது ஏற்படும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே சமயம் இந்த மேசராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லது. உங்களுடைய பொருளாதார சந்தேகங்களை வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் போக்கிக் கொள்வது மிக சிறந்தது. அதேபோல் தகுந்த ஆலோசகரிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனையும் நீங்கள் கேட்கலாம். வழக்கு விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடை தாமதங்களானது உண்டாகுங்க. புதிய முயற்சிகளையுமே நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. உங்களுக்கு இப்பொழுது உடல் சோர்வுகளும் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேசராசி அன்பர்களுக்கு தங்களுடைய நிதியை நன்றாக நிர்வகிக்கலாம். வருமானங்கள் நன்றாக இருந்தாலுமே கூட தேவையற்ற செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆவேசமான செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்கவும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு நிதி வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாம் நபர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். முதலீடுகளை கருத்தில் கொண்ட பூர்வீகவாசிகள் தங்களுடைய திட்டங்களை ஒத்திவைக்க வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த பலன்களை உழைப்பின் மூலமாக நீங்கள் அடைவீர்கள். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து மன நிறைவு அடைவீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். மழலை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய எதிரிகளினுடைய பலமானது உங்களுக்கு குறையும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். அதேபோல் தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மன அழுத்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறையுங்க. சிந்தனையில் ஒரு தெளிவானது உண்டாகும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மையும் அடைவீர்கள். வீண் வழக்குகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிவடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகளானது தேடி வரும். வருமானங்களானது சீராக இருக்கும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலுமே பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்பீர்கள். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து பாராட்டுகளை வந்து பெறுவீர்கள். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காணலாம். மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதனால பகை ஏற்படாமல் இருக்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே பாராட்டு கிடைப்பது ரொம்ப அரிது. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கவனங்கள் தேவை. அதேபோல் உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் தீர ஆலோசித்த பின் முடிவுகளை எடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பதும் நன்மையை கொடுக்கும். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணவரவானது அதிகமாகி பொருளாதாரங்களானது ஓங்கும். முயற்சிகளானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவுகளானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. போட்டிகளானது உங்களுக்கு விலகும். வாடிக்கையாளர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றங்களானது உண்டாகும். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். மேலிடத்தில் இருந்து உங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறையானது நீட்டிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுப காரியங்களானது நடக்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களுடைய கருத்துக்கு வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கை துணையினுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர். கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடையே சுமூக உறவுகளானது இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதேபோல் வாழ்வில் முன்னேற அக்கறையையும் வந்து காட்டுவீர்கள். மன துணிவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் காணப்படும். பிள்ளைகளால் திடீர் செலவுகளும் வந்து ஏற்படும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரிய தாமதங்களானது உண்டாகலாங்க. பணவரவானது அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவலானது வந்து சேரும். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது காணப்படுங்க. லாபங்களானது கூடும். பழைய பாக்கிகளானது வசூலாகுங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குவரத்தினுடைய சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய ஆர்டர்களும் கிடைக்க பெறுவீர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.